ஆட்டுக்கறி வேட்டைக்கறி இன்றைக்கு ஒரு புடி. இப்போ ஃபினிஷிங் ஷோட் நாங்களாம் அடிக்க போறோம், தெரியும். இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இவர்தான் வந்து எங்களுக்கு சேர்த்தது. நீங்க இந்த இடத்துக்கு வந்து இன்னும் ஒரு ஆள் வர போறேன். நான் ஒரு கொஞ்ச நேரம் நின்றாங்க, எவ்வளவு குரங்கு வந்துட்டு ரெண்டு பேருங்க. இதுல இந்த இறைச்சி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்னென்ன மழை பெய்ய தொடங்கிட்டு சமையல என்ன செய்யறேன்னு தெரியல. இந்த கறி எல்லாமே வந்து தயாராகிட்டு இந்த சாப்பாடெல்லாம் எப்படி இருந்தது? வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலி சந்திக்கிறோம். நாங்கள் போன காணொலி பார்த்துருப்பீங்க. நாங்கள் இங்கே புதுக்குடியிருப்புல நிற்கிறோம். புதுக்குடியிருப்புக்கு வந்தாங்க ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் நிற்கிறோம். அடர்ந்த காட்டு பகுதியில் வந்து ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். அதுக்காண்டி தான் இந்த இடத்துக்கே வந்து நாங்கள் ஒரு இயற்கை சூழல்ல வந்து எப்படி எல்லாம் இருக்கு, முழுக்க முழுக்க பச்சை பசேல்னு இருக்கு. அதோட இந்த நேரத்தில் வந்து இப்போ சரியான ஒரு மழை ஒன்று பெஞ்சது. இப்போ ஒரு குளக்கரைக்கு பக்கத்துல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாமே வந்து நிற்கிறோம். எங்களை வந்து கூட்டிய அந்த நண்பர் இந்த வெகனார்லாம் வந்தான். இப்போ அவையெல்லாம் அந்த டிராவல் சர்வீஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு செய்யணும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். என்ன சமையலுக்கான ஆயத்தங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. கடும் மழையிலும் வந்து இந்த விறகு எல்லாம் எடுத்து வந்து சமைச்சு கொண்டிருக்கிறோம். இங்கால ரச்சி இருக்கு, நல்ல காட்டு ரச்சி, காட்டு ஆட்டு ரச்சின்னு சொல்லலாம். இது வந்து தூள் வந்து போட்டு எல்லாமே வந்து பிரட்டி வச்சுக்கிறோம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் எல்லாமே வந்து வெட்டி வச்சுக்கிறோம். அந்த ரச்சியை பாருங்க எப்படின்னு தூள் போட்டு பிரட்டினபடியா வந்து நல்லா எல்லாம் ஊறி இருக்கும். என்ன மழை பெஞ்சபடியாக தான் இதை வந்து தூக்கி விட்டுக்கிறோம். இங்கால சமையலுக்கான ஆயத்தம் எல்லாம் நடைபெறுது. அதோட இதுல வந்து முட்டை அவிச்சிருக்கு. சோறு வந்து வேற இடத்துல வச்சுனாங்க. மழை பெஞ்ச அவசரத்தினால சோறு வந்து வந்துட்டு, ஆனா இன்னும் கறி தயாரா இல்லை. என்ன சோறு வந்துட்டு பிளேட் வந்துட்டு இப்படி பச்சை இறைச்சியை போட்டு அடிச்சிருவோம். என்ன இவரான் எங்களை கூட்டி அந்த ப்ரோ இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இவர்தான் வந்து எங்களுக்கு சேர்த்தது. நீங்களும் இப்படியான ஒரு இயற்கை இடத்துல போய் இப்படி சமைக்கணும், இப்படியான விஷயங்களை வந்து அனுபவிக்கணும்னா வந்து கட்டாயம் தொடர்பு கொள்வோம். நம்பர் கீழே கொடுக்கும். என்ன கேன் கேட்காம இருக்கு.
எஸ்,
கேன் வந்த உடனே வந்து குளிச்சுட்டு வாங்க வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ குளிப்போம்.
நீ ரெண்டாவது தடவை என்ன குளிக்க வச்சுட்டேன்
போய் இந்த டிஷர்ட்டை நான் எல்லாம் குளிச்சேன்.
இது எப்படி கிளைமேட்? அதான்
ஏன் அப்படி போய் சொல்றீங்க?
ப்ரோ. பாத்தீங்களா ப்ரோ? நடக்கிற சொல்லுங்க ப்ரோ, இப்பயா சொல்லுங்க ப்ரோ.
இது எப்படி கிளைமேட்? மழையொன்று அடிச்சுது. இந்தியாவில நண்பர்கள் எல்லாமே வந்து அதான் இவையிலெல்லாம் உதவி செய்யும்.
என்னென்ன செய்யறது?
இதுல வந்து சமையல் நடக்க போகுது. ஒரு கொஞ்ச நேரம் நின்றாங்க, எவ்வளவு குரங்கு வந்துட்டு ரெண்டு பேருங்க. இதுல ஒரு ஆள் நிற்கிறார், இதுல ஒரு ஆள் நிற்கிறார். ஒரு 5-6 குரங்கு வந்து இதுல ஒரு நேரத்திலே ஒன்று கூட்டிட்டு அதுக்கு இங்கால பார்த்தீங்கன்னா வந்த உடனே நாங்கள் இந்த குளக்கரைக்கு தான் வந்திருப்போம். இந்த குளக்கரையிலேருந்து இதில் இப்போ குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு ஒரு என்னன்னு சொல்ற அந்த ஒரு கிராமிய வாழ்க்கையை வந்து அனுபவிக்க போகிறோம்.
போயிட்டு வாருங்க.
சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்து எங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைச்சிருக்கு. அதோட இந்த இடத்துக்கு வந்து இன்னும் ஒரு ஆள் வர போறேன். நாங்கள் ஏற்கனவே வந்து அந்த திருமணங்கள் வீடியோ போட்டு தானே, அந்த மாப்பிள்ளை வந்து அவருக்கு சொல்லி இருக்கிற வந்து ஒரு சர்ப்ரைஸா என்னன்னு சொல்றாரு, இப்படி இந்த இடத்துல வந்துக்கிறேன்டா, சும்மா வந்துக்கிறோம் வான்னு சொல்லியிருக்கிறோம். அவர் இப்போ கொஞ்ச நேரத்துல வந்து இந்த இடத்துல வருவார். புது மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸா ஒரு விருந்து ஒன்று கொடுக்க போறோம். அதுவும் காட்டு ரச்சி விருந்து என்ன ரச்சிக்கு இப்ப வச்சிட்டோம். எல்லாம் போடும் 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 அதேங்கள்டா.
ஆனா கருவேப்பிலை ரொம்ப இல்லை.
ரைட், கருவேப்பிலை ரொம்ப இல்லை, இப்படித்தான் சமையல்ண்டா இப்படித்தான். இப்ப நீ வர்றான் எங்களுக்கு சமைச்சு தர போற. அப்புறம் உங்களோட பேர் என்ன?
என்ன பேர் ரோயன்.
ரோயன். ரோயன் அண்ணா வர்றான் எங்களுக்கு சமைச்சு தர போறார். வேற லெவல். இந்த கரண்டி கரண்டி. ரைட், இந்த இறைச்சி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்னென்ன வளமையை விட வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா வந்து இங்கால பகுதியில கூடுதலா அந்த புல்லுகள் மேய்ஞ்ச ஆடுகள்லாம் என்ன புல்லுகள் மேய்ஞ்ச ஆடுகள் என்ன வந்து அந்த டேஸ்டே வந்து வித்தியாசமா இருக்கும், தனி லெவலா இருக்கும்.
வேற தனி லெவல்.
இப்போ நாங்கள் உள்ளி போட்டுட்டோம், இனி வாசனை திரவியங்கள் போட்டு அப்படியே பிரட்டி கிரட்டிட்டு எடுக்க போகிறோம். அது வந்து இந்த நேரத்தில் வந்து சரியான ஒரு மழை ஒன்று பெஞ்சது. என்ன இந்த மழைக்குள்ளேயும் சமைக்கிறோம், அங்கே நிற்கிறோம். காயனிட்ட இன்னும் ஒரு மைக் கொடுத்தேன் நான். அவரை இங்கே வாங்க, காயன் இங்கே வாங்க, மைக் ஆன் பண்ணுங்க, மைக் ஆன் பண்ணுங்க, காயனங்க வாங்க, மைக் ஆன் பண்ணுங்க. இப்போ பார்த்துருப்பீங்க அண்ணா ஏன் ஷர்ட் போடாம நிற்கிறான்னா, மழைக்கு எல்லாமே வந்து நனைஞ்சிட்டு நாங்கள் நனைஞ்சாலும் துடைச்சிட்டு இந்த இடத்துல நிற்கிறோம். அதோட என்ன ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இந்த அடுப்பு வந்து நாங்கள் அங்கே யாழ்ப்பாணத்துலேயே கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து கயண்ட வேலை வந்து அந்த அடுப்புக்கு மேலே மூடுறத கொண்டு கொண்டு விட்டுட்டான். இருந்தாலும் அதை செட் பண்ணி என்ன சொல்லு முட்டை அவிய விட்டுருக்கு.
முட்டை விட்டுருக்கு. அதை காட்டுங்க முட்டையை.
அதான் முட்டை இங்க
கரைச்சல் அடிச்ச
முட்டை 10 முட்டை வந்து அவிய போட்டிருக்கோம். சரியா? அது பெருசா அவியாது.
அதை வந்து குரங்கு சாப்பிட்டு அதே
ஏன்டா
அது மூடணும் மூடணும்.
மறந்துட்டீங்க.
இதுல இந்த அந்த இருக்கிற அப்போ ராசா ராசா இங்க வா.
இந்த இதான் அந்த முட்டை கோது.
இல்ல அவரை கூப்பிடுவோம். அவரு வா இங்க வாடா வாடா.
அந்த முட்டை சாப்பிட்ட விஷயத்துல ஆள் வெளிக்கிறாரே இல்லை.
ஆள் மேல வந்து 10 முட்டை வந்து வேண்டினாங்க. சரியோ, 10 முட்டையை வந்து ஆள் தூக்கிட்டு ஒரு முட்டையை உடைச்சு குடிச்சிட்டு அவ்வளோத்தையும் கீழே போட்டுட்டேன். அப்போ இதுல வந்து ஒரு 8 முட்டை அப்படித்தான் அவிய போட்டிருக்கிறோம். இது நெருப்பு ஸ்லோ ஆவியும் பண்ணபடியால வந்து இங்கே விறகுகள் வந்து எடுத்துக்கிறோம். இந்த இயற்கை கிளிநொச்சி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பண்டாலே வந்து இயற்கையிலேருந்து வந்து எல்லாமே கிடைக்கும். அந்த இயற்கையிலேருந்து என்ன தர்றீங்க?
மழை வர மாதிரி
மழை வர வரைக்கும் மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த கறியை மலைக்குள்ள போட்டு எடுக்கிறோம்.
மழை வந்துட்டு
வேண்டாம் எனிவே
அது பிரச்சனை இல்லை. அது அவி
மழை வந்துட்டு.
இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை, அதை மூடி வைப்போமா. அடுத்த மழை வந்துட்டு மக்களே. உண்மையிலே இன்றைக்கு ஃபுல்லாக வந்து யாழ்ப்பாணத்துல கடுமையான வெயிலோட வந்து நாங்கள் இந்த பயணம்.
போக்கா இருக்கு தானே
ஆனா இன்றைக்கு இந்த இடத்துல வந்து சரியான ஒரு குளுமையான இடத்துல இந்த இடத்துல எங்களை நிப்பாட்டி இருக்கிறோம். என்ன என்ன ஏதாவது சொல்லுங்களேன்.
ஓ மாத்துவோம் இங்கே அந்த இடத்த மாத்துவோம்.
அது இடத்து மாத்திரலாம். மழையண்டா என்ன, இயற்கையோட நாங்கள் ஒன்றிணைவோம். இயற்கை வந்து அது கொடை. இந்தா அண்ணா, நீங்கள் இந்த மலைக்குள்ளேயே எங்களுக்கு கறி சமைச்சு தருவீங்களோ இல்லையோ?
தருவோம், அது நிச்சயம்.
தருவேன். அதுதான் கறி வரும், மூடி கீடி நாங்கள் சமைக்கிறோம்.
சரி சமைங்க சாப்பிடுவோம்.
மழை அது கொஞ்ச நேரத்துக்கு நிற்கும். இயற்கை என்றது வந்து எங்களுக்கு கொடுக்குற வேற லெவல்.
ஆனா வாழல வெட்டிட்டு வந்தா வேற லெவல்ல.
நான் இந்த இடத்துல
வெட்டுவோமா? பைக்ல போய் வெட்டிட்டு வரட்டா?
இந்த இடத்துல வாழையில இருக்குமா?
ஓ ஓ
இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேக்கமிலை வாழல்.
இல்ல தேக்கமல்ல இல்ல, வாழை இல்ல, வாழை இல்ல தான்.
ஆள் பெரிய சமயக்காரர் போடுறான் அண்ணா. மணி கறி ஆத்துல வரணுமா?
ஓ சட்டப்படி வராட்டி வேலை இல்லையே.
கறி வேற லெவல்ல வரும். அதோட யாழ்ப்பாணத்துல நாங்கள் ஆட்டுக்கறி சாப்பிட்றதை விட வந்து இங்கால கிளிநொச்சி, புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு அங்காள பக்கங்களை சாப்பிடக்க வந்து அவையில் பெரிய இடம். அந்த இடங்களை வந்து மேய விட்டு சாப்பிடக்க வந்து நுனிப்புல்லு பனிப்புல்லு மிஞ்ச ஆடு இருக்குங்க.
ம்
அந்த ஆட்டு சாப்பிடலாம். அது இந்த சுவையண்டைக்கு பார்க்க போகிறோம். மழையும் பெருத்துட்டு மைக்கை கலட்டாட்டி அது லொஸ்ஸாக போயிடும். கலட்டி வைக்கிறோம், அப்படியே தொடர்றோம். இந்த அந்த அதான் போடுங்க போடுங்க. வச்சிய பாருங்க எப்படி சோப்பாக இருக்குண்டு. நாங்கள் அப்படியே தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு நாங்கள் சும்மா வேறு லெவலில் இருக்கும். கார சாரத்துக்கு குறைவே இல்லை. என்ன கார சாரம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்படியே பிறனுங்க பிறனுங்க போட்டுட்டுங்க. அப்படியே போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே ஹீட் பண்ணி விட்டால் சரி.
இல்ல இல்ல
இந்த மாதிரி கறிகளுக்கு வந்து மசாலாக்கள் பெருசாக போட வேண்டிய அவசியங்கள் இல்லை. என்ன
அது மசாலா கறி வேற, இது வேற, வேட்டை கறி.
வேற இது வேட்டை கறி அதுலேயே வந்து வேகும். ஆட்டுக்கறி வேட்டைக்கறி இன்றைக்கு ஒரு புடி அப்படியே பிடிச்சி அப்படியே வேக விட்டு எடுத்தோம்னா சரி. இதுக்கு கூடுதலாக ஃப்ளேவர் ஒன்றும் போட மாட்டோம். இப்போ மழை பெய்ய தொடங்கிட்டு சமையல் என்ன செய்யறேன்னு தெரியல.
ஏன் இந்த குலவெறி?
இதுக்கு முதல் பெரிய மழை.
ஓ
ஓ இப்போ வந்து நாங்கள் அடுப்பு எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ள ஏற்றி இதுக்குள்ள வச்சு தான் சமைக்க போகிறோம். ஒரு புதுவிதமான அனுபவம் வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் வந்து யாருக்குமே கிடைக்காது. என்ன காயம் இதுக்கு ஏற்ற போகிறோம், அதுக்குள்ள வச்சு சமைக்க போகிறோம்.
எங்கே போறீங்களா?
கல்லை ஏற்ற இல்லாது நாங்கள் இது முட்டை அவிஞ்சா பிறகு கேஸ் அடுப்பில் வச்சு மேலே வச்சு சமைப்போம். என்ன மழை ஆகணும் பெருத்துன்னா
இங்கே
கோழிக்காய்ங்க இதை இப்படி கொட்டிட்டு இதுக்கு ஒரு கோப்பையில மூடுங்க.
இது மஞ்சள் சோறு.
இங்க உப்பு உப்பு அங்க உப்பு உப்பு
இந்த இருக்கான் ப்ரோ. தப்பின் வேக்கில் இதில் தட்டி.
இது பார்த்து புரியும்.
இல்ல அது உருகாது.
சோளம்
இங்க கட்டி பிள்ளை
இப்போ போட்டுருக்கு.
உப்பு போட்டிருக்கோம்.
தேங்கலையும் அவஞ்சிட்டு அவஞ்சிட்டு
முட்டை போடு.
குரங்கு உடைச்சிட்டு
முட்டையை வெடிச்சிருச்சு. இந்த வெடிச்சு தான்.
இல்ல நிச்சயம் அது குரங்கு வந்து வெடிக்க பண்ணிருச்சு.
இல்ல அது குரங்கு உடைச்சது. குரங்கு இல்ல முட்டை அவிஞ்சிருக்கு. கனடால முட்டை
தண்ணி கொஞ்சம் விடுங்க.
ஒரு முட்டையை வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். அடர்ந்த மலைக்குள்ள இப்படி ஒரு சமையல். கயன் கயன் இங்கே வாங்க.
சொல்லுங்க. உடைச்சு தான் உடைங்க உடைங்க.
கயன் நீங்கள் எந்த நாட்டுக்கு போயிருக்கீங்க? இங்கே வாங்க. எந்த நாட்டுக்கு போயிருக்கீங்க? ஆ ரைட் அண்ணா வரல.
எல்லா நாடுக்கும் முட்டை உடைக்க முடியுங்க.
முட்டை உடைக்கைக்கு வந்து ஒரு சுடுதண்ணிக்குள்ள
பச்சை தண்ணி
சுட சுட இருக்கு. பச்சை தண்ணிக்குள்ள போட்டு ஒரு உருட்டு உருட்டு ரெண்டு உருட்டு தான் சரி.
எப்படி
முட்டை தான். முட்டை அவிஞ்சிட்டா, முட்டை அவிஞ்சிட்டு வரல. இறக்குவோம். முட்டையை அவிச்சிட்டு
நாங்க அப்படிதான்.
நீங்க நீங்க ஏன் பின்னுக்கிறீங்க?
பயன் பயன் தான் பெரிய
கயன் வந்து எல்லா நாடுகளுக்கும் பயணம் செய்தவர். இப்படி ஒரு சமையல் சமைச்சிருப்பாங்க.
கேளு சமைக்கிறது.
ஆப்பிரிக்கா போயிருக்கிறீங்க, எல்லா நாடுக்கும் போயிருக்கேன். இலங்கையில இப்படி ஒரு சமையல் ஒன்று சமைச்சிருக்கிறீங்களா?
சமைக்கணும், சமைக்கிறோம் இந்த உடையார் கட்டில்.
சமைக்கணும். இப்படி ஒரு கிளைமேட் ஒன்று கிடைச்சிருக்குமா?
ஐயோ
இந்த முட்டை அவிஞ்சிட்டேன், நீ முட்டையை இறக்கிட்டு
அப்படியே பாதி அப்படிங்க எல்லாம் சேர் பண்ணுங்க. சுட சுட வேற லெவல்.
சுட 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 முட்டை
இந்த கலெக்ஷன் வாய் பார்த்து கொண்டிருக்கான், அவனுக்கு ஒரு சொட்டு கொடுக்கல. சரியில்லை.
சுட்டுண்டு.
கடுமையா சுடுதா.
அவர் சிகரமும் வாய் பார்த்து கொண்டிருக்கார். ஒன்று செய்யறா வழியா சாப்பிடு.
இந்த மலைகளையும் சுட சுட சாப்பிட்றோம் பாருங்க.
எப்படி இருக்கு? உப்பு கொஞ்சம் போடுவோமா?
ஓ, இது வரைக்கும் அதை ஏற்றிட்டு அதில் வச்சு போகணும்.
நீ உப்பு தேராது, நீ உப்பு தேராது.
ஒன்றும் தேவையில்லை.
இல்லை இல்லை, அடுப்பு அடுப்பு 100 அடுப்பு நின்று.
அது.
மழை வந்து வெளுத்து கொண்டே வருது. மழை சுடலையாண்ணா?
எங்க
வச்சு கறி வந்து இது ஆனால் மழை தான் கொஞ்சம் சிக்கல் படுது.
தண்ணி இப்ப விடக்கூடாது, கொஞ்சம் பத்தட்டுமா. தண்ணியில தான் அவிகிறார் ஐட்டம்.
இந்த மலைக்குள்ளேயும் சமைக்கிற எங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன நினைக்கிறீங்க? No comment. இவர் வந்து வந்த உடனே என்ன கூப்பிட்டார், வாங்க அண்ணா குளிப்போம், வாங்க அண்ணா குளிப்போம்னா குளிச்சு எல்லாம் முடிச்சிட்டேன். அவர்கிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து சொன்னாங்க பொறு திட்டம் இருக்கு, கிட்ட வரட்டும், நேரம் இருக்கு, பொறு வர மாட்டோம். அதான் இந்த நேரம்.
ரெண்டாவது தடவையும் குளிச்சாச்சு.
இப்படியான கிளைமேட். என்ன மூணாவது தடவை குளிக்கும்.
குளிங்க.
எல்லாரும் கடும் பசியில இருக்காங்க சரியோ. முடிய வந்து சாப்பிடல, கடும் பசியில.
மழைக்குள்ள நனைய விடாம
ஏத்துவோம், உள்ளே ஏத்துவோம், உள்ளே ஏத்துவோம், சாமான் உள்ளே. மழை வந்து விடுற மாதிரி தெரியல. எல்லாத்தையும் வந்து
இதுக்கு ஒரு இதொன்று கூப்பிடாது, இதொன்று சின்ன கைப்பிடிங்க.
அடுப்பு மேல அடுப்பு சொல்லுமா.
அவன் எளிமையாக தான் எடுக்கலாம்.
அடை மலைகளையும் வந்து பொடியில் கவலைப்படுறார். ரொம்ப கருவேப்பிலை இல்லைன்னு அண்ணன் கவலைப்படுறாரு. எங்களை செஃப் பண்ண இவர் தான் கவலைப்படுறார். இந்த மலைகளையும் கறியை எப்படி எடுக்கிறோம்ன்றான் வித்தே இருக்கு. என்ன
போதுண்ணா, போயிட்டு வரணும்.
அண்ணா சுடையிலே அண்ணா
வா, நல்லா அவியட்டும்.
அவையிடும் அவையிடும். இப்போ வந்து ஆகல கடும் பசியண்டா வந்து இப்படி அவிச்சு உடைச்சி வச்சிருப்பாங்க இந்த முட்டையை.
ஓ, எப்படி எடுத்து பாதி பாதி என்ன 50-50 அடிக்கணும்.
அதான் அதான் சியர்ஸ் பண்ணணும், பயிர்ந்துடணும் வேணாம்.
ஆனா கேட்பாங்க, கொடுக்க கூடாது.
ம் நீ போரு.
இவர் தான் கேட்பாரா ஆளா இருந்தா இங்கால ஒரு சொட்டு திருப்புங்க, இவரை தெரியாம போயிட்டு.
இல்ல வேற நாங்கள் வந்து கூட்டியாந்தவன் நீங்களும் இப்படியான
அவர் சொட்டு சின்ன துண்ணு கொடுங்க, குறையில நினைப்பார் வாயில பாக்குறேன்.
இது புரோட்டீன்.
ஆளு மறைக்கிறீங்க, அதுலயே அடிக்கிறீங்க. ஆளு
காயம் கொஞ்சம் தள்ளி போ, இந்த மூளை தெரியுது.
மேலே ஏத்துவோமா?
என்ன இங்கே தள்ளி போ.
மலையா கிடக்கு, மேலே ஏத்துவோமா?
இல்ல இல்ல
ஆனா எரியுது, அடுப்பு நீட்டா எரியுது.
தாங்க நாங்களும் இஞ்சால.
நீ எடு, எனக்கு கேட்காத எடு.
சரி,
ஆ ரைட், அவ்வளோதான்.
எனக்கே செய்யுங்க, நான் உடைச்சி வச்சு நானே சாப்பிட்டுருவேன். உங்களுக்கு
யாரும் தானே சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிடுவோம்.
என்னங்க சாப்பிடு.
அவருக்கு ஒன்று கொடுங்களேன்ப்பா.
இப்படியே சாப்பிடியா நீ?
ஓ கழுவிட்டு கழுவிட்டு கொடுங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, ஓகே சூப்பர்.
பா மாதிரி சொல்லலாம், நாங்க இப்படியே
ஏன்னா
நான் முட்டை இது
சாப்பிடுவோம்.
அவனும் 50 50 விடுவோம்.
எங்களுக்கு
பா என்ன ட்ரெயின் பார்ட்னர் என்னடா.
எனக்கும் உங்களுக்குமா?
அதான் கூடாது.
இவன் என்ன தின்னி மாட்ட ஆளுன்னு ஜோசிப்பீங்க.
என்னது முட்டை நான் பாதி பாதி தாராங்களே, வயிறு ரொம்ப இருக்கு.
இல்லை, இதில் தர மாட்டேன் முட்டை. இது எனக்கு கயன் தான்.
இந்த அடுப்பு எரியணும்.
நான் பார்த்தா கோப்பைக்குள்ள அப்படியே முட்டையும் வச்சு அப்படியே இறைச்சி கறியும் போட்டு ஒரு
அப்படியே வச்சு எல்லாம்
அப்போ ஓடி போய் வேண்டாம்.
கொள்ளுவேன்.
இந்த வாழல
இந்த ரோட்டால போறது சரி.
இந்த வாழல வெட்டிட்டு வந்து தான் சாப்பிடணுமா?
இப்போ நம்ம பாரு வேண்டாம்.
வாங்க கோப்பையில் போட்டு சாப்பிடலாம்.
ஏசுன அப்ப என்ன கோப்பையில போட்டு சாப்பிடக்கூடாது? பிளேட் கொண்டாந்துருக்கு.
வருதுல கோப்பம்.
ஏசுன வாழையில அப்படியே
அடே மலைக்குள்ளேயும் கொதிக்குது கறி.
பிரியன் வச்சு போட்டு பண்ணான்னு
நிறைய அப்லோட் ஆயிருக்கும், லேட் ஆகுது. வேற சிந்தனையில இருக்கிற போல இருக்கு இன்றைக்கு.
இல்லைப்பா, எடுக்கல.
ஆ கிஷோடர் கதைக்கணும்டா.
முடிச்சிட்டு எடுப்பேன்.
முடிஞ்சிட்டு அம்மா எத்தனை மணிக்கு நேரத்துக்கு வருவீங்களான்னு கேட்டா
என்ன சொன்னீங்க?
நான் வருவோம்.
நானும் இங்கிட்டு வந்துதான்.
இப்போ ஃபினிஷிங் ஷோட் நாங்களாம் அடிக்க போறோம், சரியோ? ஃபினிஷிங்கா தேசி புளியோட்டு விட போறோம். அந்த கறியை தூக்கி காட்டு இருக்கான்.
புகையா தெரியுதுடா.
வேறு லெவல் கறி ஒன்று தயாராகிட்டு கறி இந்த கலரை பாருங்க. இப்படி கறி ஒன்றுமே சாப்பிட மாட்டோம். இப்படி கிடைக்கிறதே வந்து அதிசயம். இல்லை தர மாட்டோம். இப்போ கடைசி ஃபினிஷிங் கொண்டு இந்த புளி விடணும். தேசி புளி விட்டால் தான் அந்த கறிக்கான ஒரு இதே வரும்.
இது எனக்கு அனுப்பி, இதே எனக்கு அனுப்பி, இதே அனுப்பி விடுறாங்க. இப்ப அனுப்பு. இந்த அது ஒரு சிரமம் பற்றி கொண்டு
வேற லெவல். ஒரு பாதி விடுவோம், முழு சாப்பிடுவோம்.
விடுங்கண்ணா விடுங்க, எல்லாம் சாப்பிட்றதாங்க.
இப்போ வந்து டேஸ்ட் பண்ண போறோம், சரியா? இந்த
இவன் ரெண்டு பேரும் அவாவில் நிற்கிறாங்க.
ஒரு சுட சுட சாப்பிடணும்.
அப்படி ஒரு பிளேட்டை கறியை வச்சுக்கணும்.
அங்கே குறாங்க வருதா?
சாப்பாடு கேக்குது.
அப்படி சமைக்கிறத போடுங்கன்னா இந்த குடிக்கிறத.
வெட்டி விட்டுருங்க தானே.
தரமாக இருக்கு. வேறு லெவல் கறி.
நல்லா ஆற வைங்க, ரெண்டு பேரும் பாதி பாதியா.
இப்படியான கறி சாப்பிட்டுருக்கே மாட்டோம். வேறு லெவல் கறி உண்டு. இப்போ அப்படி எல்லாருக்கும் பிளேட்டில் போட்டு குளிக்க போவோம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல குளிக்க போகிறோம்.
ஸ்ரீலங்காவுல இப்படி ஒரு இடம் பார்க்க மாட்டீங்க. இப்படி ஒரு பிளேஸ், அதாவது ஆட்களுக்கு என்ன இந்த பிளேஸ் விட்டுருக்கு.
அதான் மழை பெய்யுது, அடே மழைக்குள்ளே விடாது குளிக்கிறோம் பாரு.
இந்த குழந்தை இல்ல.
மண்டைக்கு மேல வர மாட்டேன்.
இந்த கறி எல்லாமே வந்து தயாராகிட்டு இந்த காட்டு ஆட்டிறைச்சி சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஒரு மிக்சிங் ஒன்று அடிப்போம்ல.
என்ன விட்டு சாப்பிட்றீங்களா டேய்? ஹாய்,
டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து புது மாப்பிள்ளை, எங்களோட புது மாப்பிள்ளை வந்து வந்திருக்கிறார். எவ்வளோ அதுக்கு இந்த புது மாப்பிள்ளையா இருப்பீங்க
நீங்க சொல்ல மாதிரி.
சொல்லும் பிறகு இது சாப்பிட்டு பாருங்க
வாவ்,
எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை ஒன்று அடிக்காது. இந்த மலைக்குள்ளேயே வந்து உங்களுக்கு காட்டு ஆட்டிறைச்சி வந்து காய்ச்சி தந்துக்கலாம். காட்டிறைச்சி வேறு லெவல். காயம் பிடிக்கும். நான் கடையில் வேண்டதை விட வந்து இதில் வந்து அந்த தனி ருசி ஒன்று தெரியுது. அதோட தனி சாப்பிட்றேன். தேங்காய் பால் ஒன்றும் படியில வேறு லெவலாக இருக்கும். சரி, சாப்பாடெல்லாம் எப்படி இருந்தது?
Super super super.
சாப்பாடெல்லாம் வேறு லெவல். உரப்பு தான் கூடி தானே.
சரி, இப்படியோ சாப்பிட்டுட்டு இந்த இடத்துலேருந்து நாங்கள் வந்து ரூமுக்கு போகிறோம். நான் நிற்கிற தங்குற இதாகவே இல்லை, ஆனால் இன்றைக்கு நிற்க வேண்டியதாக வந்துட்டு இதால் குரங்குகள்ட்ட தொல்லை தாங்க முடியலை. குரங்குகள் எல்லாத்தையும் வந்து தூக்கி கொண்டு வந்தேன். நீங்கள்
கணக்கெடுக்கணும் மேம்.
கணக்கடிக்கிறோம், விரைவில் கணக்கடிக்கிறோம். இவர் வந்து வீட்டை போகிறார். இவர் வந்து இடையில போகிற வழியிலான்னு சந்தித்தவர். இப்போ யாழ்ப்பாணம் நோக்கி ஆள் விரைய போகுது. நாங்கள் இங்கே தங்கிட்டு நாளைக்கு தான் போகிறோம். பாய், சந்திப்போம்.
சரி, நாளைக்கு வாங்க. பாய், சந்திப்போம்.
பாய், சந்திப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் தான் வந்து எல்லாத்தையும் கழுவுறோம்.